விக்ரமாதித்யன் சொன்ன கூத்தாடி கதையில்லை. மணி திருமுருகன் வாங்க bro, welcome to the streaming bro. வாயா T sixty nine gamer Ravi bro. என்னையா சிரிப்பு உங்களுக்கெல்லாம், பிக் ஃபேனா? Right right. என்னையா மணி ப்ரோ சிரிச்சிட்ருக்க? என்னையா சிரிப்பு கேட்குது? சாப்பிட்டேன்யா, பறக்க பறக்க சாப்பிட்டு வரேன் பாரு. எல்லாம் யாரால? அபிங்கிற ஒரு ஆளால். இதெல்லாம் கேட்குதுல்ல கரெக்டாக ஆடியோலாம்? எது கோளாறு இருந்தால் சொல்லியா அபி ப்ரோ? பறக்க பறக்க தான் ப்ரோ, என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, வழி இல்லை குமார், வழி இல்லை. ஒரு லோனல்ஸ் போட்டு வந்துடுறேன். ஏன்னா எடுத்தோன்னே லோனல்ஸ் போட்டால் தான் நம்மளுக்கு ராசி. லோனல்ஸ்லேயும் அடிப்பானுங்க, அது வேறு விஷயம்.
சிங்காரி நாத்தனா எஃபிஎஸ் பாரியா, அந்த ஷார்ட்ஸ் லைவ் போட்டாலே இதான் தொல்லையாக இருக்குது.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world.
Full drop F P S மூணு நாலுன்னு உங்களுக்கு வேறு காமிக்காதோ,
Don't worry if you're eliminated, respawn awaits.
ஒரு மாதிரி லேக் அடிக்கும். அப்போ எஃபிஎஸ் ட்ராப் நடத்தும். இந்த வேறு யாத்தாடி யாத்தா, ஏய் சொல்லலை, இதுதான் இதுதான் எஃபிஎஸ் ட்ராப்புங்கிறது. லேக் அடிக்கும் பாரு, பயங்கரமாக லேக் அடிக்கும். ஆ ஃபுல் லேகு. என் மாப்பிள்ளை ஒத்தாலும் அடிச்சிட்டான் போல. இப்போ கொஞ்சம் ஓகேவா இருக்குது. சிஎஸ் தான் கரெக்டாக இருக்குது, பிஆர் போட முடியாது. என்ன ஆச்சு மணி ப்ரோ? சரியான எஃபிஎஸ் ட்ராப். இதுக்கு பெயர் தான் எஃபிஎஸ் ட்ராப். சிஎஸ் போட்டு போகணும், சிஎஸ்ல கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. பார்க்கல ஆளையும் காணும் ஒருத்தனையா. யோ பேய் மாதிரி இழுத்து ஸ்மூத்தில் தான் வச்சுருக்கேன், ஸ்மூத்தில் தான் வச்சுருக்கேன். ஸ்மூத்தில் வச்சுமே எப்படியாவது வரும். இப்போ கிடைக்கிது ஐம்பத்தஞ்சு. மேட்ச் ஸ்டார்ட் ஆகணும்னா கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வர இப்போலாம் லேக் இருக்காது, கரெக்டாக இப்போ இறங்கிடுது. ஏழு புயல் வேகத்தில் அடிக்கிறான். நீதானே.
பகல் எம்டன். ஆமாம் ப்ரோ, பாட்டு தான் ப்ரோ. மணி bro.
Skill on cooldown. Skill on cooldown.
போடு வைப்பா. Right right. ஏ ஒத்தால் அடிச்சு முடிச்சிட்டாயா. எங்கள் வருகைக்கு நன்றி. ஆமாம் மணி ப்ரோ, வருகைக்கு நன்றி ப்ரோ. ஏஜிடி ஏஜென்ட் இருக்காரு. வைப் சாங் போடவா? ஆ இன்னைக்கு யாரையும் காணோம்.
ஆ பாலா bro.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world.
நெத்தியில பொட்டு வச்சு நீ என்ன சிலை கட்டி. தமிழ் பிளேயரா? ஆஹா.
Roger. Roger.
ஐயோ எவ்வளோ பெரிய எஃப்எஸ் ஸ்டாப்பு. ஆ பெயின் ப்ரோ ஆளே காணுமே உங்களை. எங்கே பெயின் ப்ரோ போனீங்க? தொண்டை வேற கட்டிக்கிச்சியா ஒரு மாதிரி இருக்கியா? உறவோ யாருன்னு நீயும் கேட்கலாம், ஊரெல்லாம் சொந்தம் கொண்டாடும். என்ன ப்ரோ அவர் அடிச்சுட்டு போயிட்டாரு. ஸ்னைப்பர் அஞ்சு இல்லை அடியவா? ஆஃப்லைனில் அடிச்சுக்கிட்டே போகிறேன், ஏன்னா தான் செட் ஆகும். ஆன்லைனில் அடிக்க முடியாது. பிஆர் போட்டேன்னு சுத்தம் இதோட முடிஞ்சு போச்சு. இதிலே இப்போ லோன் உல்ஃபுக்கே இப்படி ஆகுது, பிஆர்லாம் போட்டோன்னா முடிஞ்சு போயிடும். ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு கலக்கிங்கன்னு. ஏய் ஏய் ஏ மவுஸ் லேக்கு ப்ரோ, சரியான லேக் ஆகுது. எங்கேருந்து அடிக்கிறானுங்க அவனுங்க? நொட்டிட்டானுங்க ப்ரோ. ஒன் ஐடி நேமா? என்ன ப்ரோ சொல்கிறீங்க மணி ப்ரோ? உங்களை நான் பார்த்தே இல்லை, புதுசாக அடிங்க ப்ரோ. யார் ப்ரோ நீங்கள்?
ஏ
Skill on cooldown.
IL நேம்னா என்ன ப்ரோ? புரியலை எனக்கு. இது என்ன போட்டு வச்சேன்னு சிலை கட்டி. சச்சோ யோ, பிஆர் தான் இதாகுன்னு சொன்னனே. பிஆர் இதுக்கு மேலே இறங்க போயிலே பாதியில் ஆஃப் ஆயிரும், அந்த மாதிரி இருக்கும். சிஎஸ் தான் ஏன் கரெக்டாக இருக்கும்.
தமிழா?
ஹிந்தி ஹிந்தி ப்ரோ.
தமிழ் வந்து ஹிந்தியில பேசுறாங்க.
இல்லை ப்ரோ, நான் ஹிந்தி.
தமிழ்ல பேசுறீங்களா?
விஜி செருப்பை கழட்டி அடிக்க மாட்டேன் விஜி, சத்தியமா மண்டை கொளர் ஆக்கிட்டு இருக்க நாயே. வேற ஒன்றும் நினச்சிட்டு இருக்கேன் நான். கடையில் வேலையை பார்க்காம இங்கே என்னத்தை பார்க்க வர நீ?
ப்ரோ ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ ஏதோ ஓடிட்டுருக்கு பாரு, உன் உன் பேக்ரவுண்டில் ஏதோ ஓடிட்டுருக்கு பாரு.
நான் அஹ் இது கபடி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம், இப்போ கபடி பார்த்து இதில் போட்டு விடுவாங்க. நான் டெலிகாஸ்ட் பண்ண வேணா.
இல்ல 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 இல்ல, ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆ
இப்ப கேக்குதா? சவுண்ட் கம் டிவி சவுண்ட் மட்டும் ஜூம் போன்ல சவுண்ட் கம் பண்ணு.
கேட்கல கேட்கல.
போன்ல சவுண்ட் கம் பண்ணுன்னு.
ஏன் நம்மளால் ஹரி ப்ரோவை காணோம், மகியை காணோம், யாரையும் காணோம்.
விளையாண்டு இருந்தாரு ஹரி ப்ரோ.
ஆளே காணோம். இந்த ஆள் இன்ஸ்டாகிராமில் ஏதோ வீடியோ அனுப்புகிறான். என்ன விஷயம்? எதையோ அமுச்சு வச்சிருக்காப்புல, என்னன்னு தெரில.
தெரியலையே ப்ரோ.
ஏதோ வீடியோ அமுச்சிருக்காரு. My squad is பேக்கா? ஒன்றும் பண்ண முடியாது போலயே.
யார் யார்
யாரையோ பிடிச்சி போட்டு வச்சிருக்காப்புல, யாருன்னு தெரில. ஹரிபுரா தான் போட்டிருக்காரு. Squad is back. ஓ அதான் ஸ்குவாட் வந்துட்டு நம்ம நம்மளை கழட்டி விட்டாரியா. ச்சே, இப்படி இருப்பார் நினச்சி கூட பார்க்கல நான்.
இல்லையே.
ஏ ரிஜி நாயா, உன் அந்த ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணுறியாடா? உன் ஐடி அது அவன் அந்த மணிது தானே, அதே மெசேஜ் பண்ணுறியா? சரியான லாகு தெரியுமாயா, கடுப்பாகுது. எவ்வளோ இருப்பேன். ஷார்ட்ஸ் லைவ் போட்டாலே இப்படி தான் ஆகும்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் போட்டேன்.
லோன் அண்ட் ஃபோர்
ம் லோன் உல்ஃபா
செட்டிங்ஸ் மாத்திருக்கேன்.
செட்டிங்ஸ் மாதிரியா? Big fan bro, happy bro, நான் தான் உன்னோட பிக் ஃபேன், பெரிய பெரிய ஃபேன்.
ஆ delete பண்ணிட்டேன்.
வாய்ஸ் ஆஃப் ஆச்சு உன் வாய்ஸுக்கு தான்.
டிலேட்டை பண்ணிட்டேன்.
ஒரே நிமிஷம் இரு, நான் லோன் உல்ஃப் போயிட்டு வந்துடுறேன். ஒரு லோன் உல்ஃப் போகணுங்கிறார், ஒரு லோன் உல்ஃப் போயிட்டு வந்துடுறேன்.
Free Fire India is set in a
pain bro,
சொல்லு ப்ரோ.
அடுத்த மேட்ச் ஒருத்தரோட ஒருத்தரோட விளையாட போகிற நீ.
யாரு ப்ரோ?
அவரோட வாய்ஸ் கேட்டேன்னா நீ சதறிடுவ, அவரோட ஃபேன் ஆயிடுவ நீ. யோ நல்ல வேலை பெயின் ப்ரோ.
தலையில இருக்கு ப்ரோ. ஒருத்தனுக்கு வந்து ஃபர்ஸ்டே ஒன் ஒன் டூ த்ரீ கொடுத்தேன்.
ஒன் டூ த்ரீயா? ஏ one two three
One twenty three அதான் ஒன் டூ த்ரீ.
மேலே ஏட்டா மொத்த போகிறான்.
ஓ நார்த் ரெண்டு பேருக்குமே one fifty one twenty three bro.
வீசிட்டான் பாரு குண்டு. அதுலேயும் டேமேஜ் வாங்கிட்டான்.
எப்படி ப்ரோ அடிச்சு போட்டா?
ஹேக்கர் எங்கேயா காணுவனே.
அங்கதான் இருக்கான்.
டேமேஜா பாரு ப்ரோ, நான் தான் உன்னோட அதிகம்.
நீ மண்டையில் அடித்த ப்ரோ, நான் மண்டையில் அடிக்கலை ப்ரோ.
நான் எப்ப மண்டையில அடிச்சேன்?
அதான் ஒருத்தனை அடிச்சியே.
எப்படி உனக்கு எப்படி ப்ரோ காட்டுது
என்னது?
அப்படி மண்டையில அடிச்சேன்னு?
அதெல்லாம் திறமை வேணும் ப்ரோ. எத்தனை வருஷமாக விளாட்ற ஃப்ரீ ஃபயரு?
நாலு வருஷமா.
நாலு வருஷமா? நான் ஆறு வருஷமாக விளாட்றேன் ப்ரோ. ஆனால் திறமை வேணும் தெரியுதா? ஆனால் ஒன்று
ஓ கத்தியில கத்தியில குத்தி விட்டான்.
ஆனால் உன்னை விட பாட்டு மாதிரி தான் ப்ரோ விளாடுவேன் நான். ஆறு வருஷம் விளாட என்ன ப்ரோ பிரயோஜனம்? உன்கிட்ட நல்ல ஃபோன் இருக்குது, ஆர்ஓஜி செவனு. என்ன வேறு என்னை வச்சு என்னால் தான் ஒன்றும் பண்ண முடியல. நான் யூஸ் பண்ணுறது ஆர்ஓஜி டூ. எங்கே இருக்கான் என் மெண்டலே? கத்தி வரான், கத்தி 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 அடிச்சாச்சு. மவுஸ் லாக் வேறு ஆகிக்குது. ஆ இந்த போடுறேன். பத்தாயிச்சா? காதல் சங்கீதம். ஆர்ஓஜி டூவா? Mobile mobile.
ஓ அடிச்சு விட்டாயா?
இவன் யார் ப்ரோ? மெண்டல் மாதிரி இருக்கான்.
ஓ அவன் நல்லா அடிச்சான்.
மெண்டல் தான் மெண்டல் தான். ஹே ஹே
வந்துட்டான்.
ஐயோ அழுத்திட்டான். அசிங்கம் ப்ரோ சத்தியமா.
Skill on cooldown.
பெண் ப்ரோ ஒருத்தன் நம்ம ரெண்டு பேரும் அடிச்சிட்டான் தெரியும்ல.
ப்ரோ இரு ப்ரோ.
அடித்து முடித்தவுடன் இரு என்று சொன்னால் என்ன சொல்வது நான்? எம்பக்கம் போனவனத்திடமில்ல மூச்சு தள்ள. பெயின் ப்ரோ ஒரே நிமிஷம் சரி வந்துடுறேன்.
ஓகே. யாரு ப்ரோ வர்றது?
பெரியப்பா டிவி ஆஃப் பண்ணுறீங்களா?